அது அதாங்க நம்மளை பார்க்கணுங்கய்யா.
சொல்லுங்கள், என்ன கேள்விங்க ஐயா?
லைஃப்ல நிறைய தடைகள்ங்கய்யா. அதை வந்து வைக்க முடியுங்க.
சரி சரி சரி.
போக முடியல ஐயா. பார்க்கணும்.
உங்கள் நட்சத்திரம் என்னங்க ஐயா?
அவருடைய நட்சத்திரம் கும்பராசிங்க, மேக லக்கணங்க.
ரெண்டு நாலு ஆறு. கடன், நோய், வழக்கு, நீண்ட கால பிரச்சனை, இதெல்லாமே உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா ஐயா?
ஆமாங்கய்யா.
அப்படித்தானுங்களா
ஐயா?
ஐயா? அப்படித்தானுங்களா?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, அப்படிதாங்க.
கடன், நோய், வழக்கு, நீண்ட கால பிரச்சனை, கரெக்டுங்களா ஐயா?
ஆமாங்கய்யா, நிச்சயமாங்கய்யா.
ம் ஆமாம், இது ஓடித்தான் இருக்குதுங்க. ஜாதக ரீதியாகவே இந்த ப்ராப்ளம் இருக்குதுங்க.
சரிங்கய்யா.
ஆமாம், இதுக்கு வந்து மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து கூப்பிட்றீங்க ஐயா?
பவானிங்கய்யா, ஈரோடு பவானிங்க.
ஐயா நீங்கள் காசி போயிட்டு வாங்க ஐயா.
சரிங்க, காஞ்சி போயிட்டு
உங்கள் ஜாதகமே பிரச்சனை உள்ள ஜாதகம் தாங்க ஐயா. நீங்கள் காசி போயிட்டு வாங்க, ஒரு நிறைய மாற்றம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காசியில் போயிங்க ஐயா, ஒரு ஆதரவற்ற பிரேதம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு விறகு வாங்கி கொடுத்து, ஒரு ஆத்மாவுக்கு ஒரு சாந்தி பண்ணி, ஒரு ஆத்மாவுக்கு ஒரு பிண்டமெல்லாம் கொடுத்து, முன்னோர்களுக்கெல்லாம் திதி தர்ப்பணமெல்லாம் கொடுத்து, அந்த கங்காதேவியில் குளிச்சுட்டு சிவனை பார்த்துட்டு, அந்த அனுமார், ஆஞ்சநேயர், காலபைரவரெல்லாம் பார்த்துட்டு வாங்க ஐயா.
நிச்சயமாங்க. ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
ஒரு சேஞ்சஸ் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
நிச்சயமாக, நன்றிங்கய்யா.
ம் கண்டிப்பாக பண்ணுங்கள், சரிங்களா ஐயா?
சொல்லுங்க ஐயா.
நன்றி. நீங்கள் வாங்க ஐயா. ஜாதகம் வந்து இதில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குதுங்க. நீங்கள் ஜாதகம் தனியாக பாருங்க ஐயா. நீங்கள் லைவெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு அப்பாயின்மெண்ட் போடுங்க, இல்லாட்டி அந்த இது அப்புறமேத்துக்கு போடுங்க.
ஓகேங்க, நன்றிங்க.
ஆ வணக்கம். ம்.